சின்னாதேவியும் எத்திராஜனும் வசித்த கிராமத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் வழியெங்கும் அமைதி நிலவியிருந்தது. சில கிராம அதிகாரிகளும் பெரியவர்களும் எங்களை எதிர்கொண்டு அழைத்து,
வரவேண்டும் சக்கரவர்த்தி, வரவேண்டும்.
வரவேண்டும் சக்கரவர்த்தி, வரவேண்டும்.
தாங்கள் எங்கள் மண்ணில் கால் வைத்தது எங்கள் பாக்கியம்.
தாங்கள் எங்கள் மண்ணில் கால் வைப்பது எங்கள் பாக்கியம்.
ஆனால் அது சம்பிரதாயத்துக்காக சொல்கிற மாதிரி இருந்ததை ஒழிய அவர்களுடைய வார்த்தைகளில் மனப்பூர்வமான உற்சாகம் காணப்படவில்லை
ஏன் ஏன் எல்லோரும் என்னவோ போலிருக்கிறீர்கள்? இது திருவிழா மாதமாயிற்றே, நடக்கிறதா?
என்று எத்திராஜன் கேட்டான். கிராம அதிகாரி என்னை பரிதாபமாக பார்த்து,
திருவிழா நடக்கவில்லை. சக்கரவர்த்தி வந்தால் ஏதாவது வழி கிடைக்கும் என்றுதான் எல்லோரும் காத்திருக்கிறோம்.
அது கிளி கொஞ்சும் கிராமம், பச்சை பசேல் என்ற வயல் வெளிகளும் தோப்பும் துறவும் பறவைகள் கீச்சிடும் கீதமும் மரக்கிளைகளின் ஊடாக வந்து மெல்ல தழுவும் சூரிய கிரணங்களும் கேசத்தை லேசாக கலைக்கின்ற காற்றும் என்னை புல்லரிக்க வைத்தன. என்ன சாம்ராஜ்யம் வெண்டி கிடக்கிறது! என்ன காதலும் பெண்ணாசையும், என்ன யுத்தங்களும் வீர பிரதாபங்களும், என்ன அரண்மனையும் ஆடம்பரமும்! எல்லாவற்றையும் தூக்கி சமுத்திரத்தில் வீசி எறிந்துவிட்டு இந்த கிராமத்தில் ஏதாவது ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தவாறே ஆயுளை கழித்து விடலாம் என்று எண்ணினேன். அம்மன் கோவில் வாசலில் பெரும் கூட்டம் நிறைந்திருந்தது. பெண்கள்தான் மிக அதிகம். முகத்தில் மஞ்சள் பூசி, நெற்றியில் குங்குமம் இட்டு, மஞ்சள் வஸ்திரம் தரித்து, வேப்பிலையை கொத்து கொத்தாக பிடித்து கொண்டு அவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். ஆனால் வாசல் கதவு பூட்டப்பட்டிருந்தது. கோவில் திறக்கப்படவில்லை. பூசாரியை அருகில் அழைத்து, இவ்வளவு பேர் காத்துக் கொண்டிருக்கிறார்களே, கோவிலை திறப்பதற்கென்ன?
வந்து சாவி தர்மகர்த்தாவிடம் இருக்கிறது.
எங்கே அந்த தர்மகர்த்தா? கூப்பிடுங்கள் அவரை.
அவர் அவர் முத்துராசு.
எத்திராஜன் ஆச்சரியத்துடன்,
என்ன முத்துராசுவா?
ஆமாம், உன்னையும் உன் தங்கையையும் ஊரை விட்டு ஓடும்படி பண்ணினானே அதே முத்துராசுதான். அவன் இங்கே பண்ணாத அக்கிரமம் இல்லை. சக்கரவர்த்தி வருகிறார் என்று தெரிந்ததும் எங்கோ ஓடி ஒளிந்திருக்கிறான்.
எனக்கு கோபம் வந்தது. பூஜை முக்கியமா, தர்மகர்த்தா முக்கியமா? நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீர்கள், பூட்டை உடைத்து கதவை திறக்க வேண்டியதுதானே? கிராம அதிகாரி முன் வந்து,
நானும் அதைத்தான் சொன்னேன். ஆனால் ஜனங்கள் பயப்படுகிறார்கள். இப்போது சக்கரவர்த்தி வந்திருப்பதால் ஒளிந்திருப்பவன் தாங்கள் புறப்பட்டு சென்றதும் திரும்பி வந்து எங்களை ஒரு வழி பண்ணிவிடுவான் என்று பயப்படுகிறோம்.
பயப்படாதீர்கள், அவனையே ஒரு வழி பண்ண எனக்கு தெரியும் என்று அவர்களுக்கு தைரியம் அளித்துவிட்டு என்னுடன் வந்திருந்த ஒரு அமைச்சரை கூப்பிட்டு, இந்த கிராமத்தில் நமது படைகளை நிறுத்துவதற்கு பாளையக்காரர் மூலம் ஏற்பாடு செய்யுங்கள். அந்த முத்துராசு தலை காட்டினால் உடனே பிடித்து தலைநகருக்கு அனுப்பி வைக்கும்படி சொல்லுங்கள். இதற்குள் பெண்கள் பலரும் எத்திராஜனை சூழ்ந்து கொண்டு சின்னாதேவியை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். எத்திராஜன் சாமர்த்தியமாக ஆளுக்கு தகுந்தபடி பதில் சொன்னான்.
நம்ம ஊர் அம்மன் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது என்று சக்கரவர்த்தியிடம் சொன்னேன். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகும் வழியில் இந்த அம்மனையும் தரிசிக்கும்படி சொல்லி அழைத்து வந்தேன்
என்று அவன் சொல்ல, ஏற்கனவே என்னோடு வந்தவன் என்ற அந்தஸ்தோடு விஜயநகர சக்கரவர்த்தியையே தங்கள் கிராமத்துக்கு அழைத்து வந்தவன் என்ற பெருமையும் சேர எத்திராஜன் ஒரே நொடியில் மாபெரும் கதாநாயகனாக ஆகிவிட்டான். என் உத்தரவு கிடைத்துவிட்டதால் ஒரு பாறாங்கல்லை எடுத்து வந்து வெகு எளிதாக கோவில் பூட்டை உடைத்து விட்டார்கள். கதவு திறந்து கொண்டதும் கோஷங்கள் எழுந்தன.
அம்மா தாயே பகவதி,
முப்புராரி,
பத்ரகாளி,
அக்னிமாரி, அனல்மாரி,
ஜெகதாம்பா, மகாளி
என்று அவரவர்க்கு தோன்றிய திருநாமங்களை வானலாவ எழுப்பினார்கள். சிலர் இந்த கன்னத்திலிருந்து அந்த கன்னத்துக்கு அலகு குத்திக் கொண்டு ஆவேசம் கொண்டார்கள். உரிமை மேளம், வில்லுப்பாட்டு, நையாண்டி மேளம் முதலிய பல வகை நாதங்கள் ஒரே சமயத்தில் காது செவிடுபட ஒலித்தன. கள்ளம் கபடமற்ற மக்களின் தூய்மையான பக்தியையும் தெய்வ நம்பிக்கையையும் பார்த்து பிரமித்து போனேன். இந்த பூஜை வழக்கங்களை நன்கு அறிந்த ஹரிதாசர் என்னிடம்,
இதெல்லாம் நெடுங்காலம் தொட்டு தமிழ் மக்களிடமிருந்து வரும் பழக்கம். முளைப்பாரிகை எடுப்பது, கண்மலர் சாத்துவது, ஆயிரம் கண் பாவை எடுப்பது, உருவம் தூக்கி நிறுத்துவது, மாவிளக்கு இடுவது, பூக்குழி இறங்குவது, அலகு குத்திக் கொள்வது என்றெல்லாம் பல வகை நேர்த்திக் கடன்கள் இருக்கின்றன
என்று விவரித்தார். கேட்க கேட்க ஆச்சரியமாக இருந்தது. சுற்றிலும் பார்வையை சுழற்றினேன். ஒரு பூசாரி கூர்மையான வாளொன்றை எடுத்து வந்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பூசி கும்பிட்டு ஒரு செப்பு குடத்தை கவிழ்த்து வைத்து அதன் மீது வாளின் நுனியை நிறுத்தினார். எந்த ஆதாரமும் இல்லாமல் செங்குத்தாக அந்த வாள் நின்றது
இரண்டரை நாழிகை நேரம் அப்படியே நிற்கும். பிறகு பூசாரி கையை நீட்டியதும் அதுவாகவே அவர் கைக்கு வந்துவிடும்
என்றார் ஹரிதாசர். இன்னொரு இடத்தில் ஒரு குழி வெட்டப்பட்டிருந்தது.
அதற்கு பூக்குழி என்று பெயர்
என்று ஹரிதாசர் சொன்னார். அங்கே புளியங்கொட்டைகளை வைத்து நெருப்பு பற்ற வைத்தார்கள். தகதகவென்று தணல் கனன்று கொண்டிருக்கும் போது ஆண்களும் பெண்களும் கையில் வேப்பிலையுடன் அதிலே இறங்கி ஆடினார்கள். எட்டு ஒன்பது வயது குழந்தைகள் கூட பூக்குழியில் இறங்கி ஆடுவதைக் கண்டேன்.
எந்த தீக்காயமும் இல்லாமல் அவர்கள் வெளியேறுவதை பார்த்தேன். வெகு தூரத்தில் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்த சேவல், கருங்கடா, பன்றி ஆகியவை ஒரே சமயத்தில் பலி கொடுக்கப்படுவதையும் கண்டேன். ஆட்சிக்கு வரும் முன் பல ஊர்களை சுற்றியவன்தான் நான். ஆனால் பெரும்பாலும் பட்டண பகுதிகளிலேயே திரிந்தேனே ஒழிய கிராமங்களுக்கு சென்றதில்லை. அதுவும் தமிழ்நாட்டு கிராமங்களுக்கு வந்தது கிடையாது. கோவிலுக்குள்ளே அர்ச்சனையும் அபிஷேகமும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. கண்டா மணிகளின் டணால் டணால் என்ற ஓசையை கேட்ட பின்னரே நான் இந்த கிராமத்துக்கு வந்த நோக்கம் நினைவு வந்தது. எத்திராஜனும் ஹரிதாசரும் கூட வர சந்நிதிக்கு போனேன். நெருக்கி அடித்து நின்று கொண்டிருந்த மக்கள் என்னை கண்டதும் வழிவிட்டனர். தீயோர்க்கு உக்கிரமும் நல்லோர்க்கு கருணையும் பொழியும் தேவியின் திருமுகத்தை தரிசனம் செய்தவாறு கைகூப்பி நின்றேன். ஆனால் என்னுடைய புறக்கண்கள் சந்நிதியின் சுற்றுச்சூழலை ஆராய்ந்தவாறே இருந்தன. அந்த கட்டாரி எங்கே? எங்கே இருக்கிறது அது? விளக்குகள், சந்தன குடங்கள், தீவட்டிகள், எண்ணெய் செம்புகள் முதலியனதான் இருந்தனவே தவிர கட்டாரி எதுவும் காணப்படவில்லை. பூசாரி கற்பூர தீபம் காட்டி என்னிடம் நீட்டினார். கண்ணில் ஒற்றிக்கொண்ட பின் அவரை அங்கே நிற்கும்படி சொல்லிவிட்டு நான் அம்மனை நெருங்கினேன். எதற்காக நான் அங்கே போகிறேன் என்பது தெரியாமல் எல்லோருக்கும் திகைப்பு.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.